ஒரு பாவி மனம் திரும்பும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் நடைபெறும் நிச்சயமான ஒரு காரியம், பரிசுத்த ஆவியானவர் அவருக்குள் வந்து வாசம் பண்ணுகிறது. எபேசியர் ஒன்று பதிமூன்றில், நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். பரிசுத்த ஆவியானவர் அவருடைய வாழ்க்கையில் மரணபரியந்தம் தங்கி தாபரித்து செயல்படுகிறவராக இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யோவானிலும் கூட உங்களுக்குள்ளும் உங்களோடும் இருக்கிற பரிசுத்த ஆவியானவன் சொல்வதை பார்க்கிறோம். ஒரு மனிதன் மரணம் மட்டுமாக தன்னுடைய பாவ தன்மையோடு போராட வேண்டியது அவசியம். விசுவாசியாக இருந்தாலும் சில சமயங்களில் நாம் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய எண்ணங்களிலோ சிந்தனைகளிலோ வார்த்தைகளிலோ பாவம் செய்வதற்கு ஏது உண்டு. அவ்விதமாக நாம் நம்முடைய வாழ்க்கையில் பாவம் செய்யும் பொழுது நமக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் நிச்சயமாக நம்முடைய பாவத்தை சுட்டி காட்டாமல் இருக்க மாட்டார். பரிசுத்த ஆவியானுடைய ஒரு முக்கியமான காரியம் தன்மை, பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துகிறவர். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் மரணபரியந்தம் தவறக்கூடியவர்களாக இருக்கிறோம், பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் அதற்காக பாவம் செய்து கொண்டே இருப்போம் என்று அல்ல. ஆனால் பல காரியங்களில் ஒருவேளை நம்முடைய பேச்சிலும் கூட எண்ணங்களிலும் கூட நாம் பாவம் செய்யக்கூடும். அவ்விதமான வேளைகளில் நமக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய பாவத்தை கண்டித்து உணர்த்துகிறார். அப்பொழுது ஒரு மெய் விசுவாசியின் வாழ்க்கையில் தேவ ஆவியானவர் உணர்த்துவதின் மூலமாக அவர் அந்த விருப்பத்தையும் செய்கையும் அவர்களுக்கு உண்டாக்குற நிமித்தமாக அந்த மனந்திரும்புதல் என்பது அவர்களில் நடைபெறும். ஆகவே வாழ்க்கை முழுவதுமாக நாம் மனம் திரும்பிக் கொண்டே இருப்போம் என்பதில் சந்தேகமில்லை. ஒரு விசுவாசியின் வாழ்க்கையில் ஒரு ரட்சிப்பின் ஒரு அடையாளமும் கூட மனம் திரும்புதல் என்பதை நாம் சொல்லுவதில் தவறில்லை, பல அடையாளங்களில். ஆகவே ஒரு விசுவாசி வாழ்க்கை முழுவதுமாக அவன் மனம் திரும்பிக் கொண்டு வாழ்கிறவன் தான். ஆனாலும் கூட அந்த மனம் திரும்புதலின் மூலமாக அவன் தேவனோடு மறுபடியும் மறுபடியுமாக தன்னை சரிபடுத்திக் கொள்ளுகிறான். தேவனுக்கும் தனக்கும் இடையில் பிளவில்லாதபடி அவன் காத்து கொள்கிறான். ஆகவே மரண பரியந்தம் மனம் திரும்புதல் என்பது ஒரு விசுவாசியின் வாழ்க்கையில் நடைபெறுகிற ஒரு காரியமாக இருக்கிறதில் எந்த விதமான சந்தேகமில்லை. நன்றி.